நிறைவேறாத ஆசை, நிறைவேறாத வேண்டுதல், கனவு, லட்சியம் இப்படி எல்லாமே நிறைவேற வேண்டும் அப்படின்னா அம்மன் கோவிலுக்கு இந்த ஒரு பொருளை நான் வாங்கி கொடுக்குறேன் அப்படின்னு மனசார அம்மன்கிட்ட வேண்டிக்கிட்டோன்னா நிச்சயமாக எந்த விதமான வேண்டுதல்களாக இருந்தாலும் அதை நிறைவேற்றி கொடுப்பாள் அம்பாள் அப்படிங்கிறது உண்மை. எந்த பொருளை வாங்கி கொடுக்கணும் அப்படின்னு நான் வேண்டிக்கணும் அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். வணக்கம். நம்ம இறையொளி திருவருள் சார்பாக உங்கள் எல்லாருக்குமே அன்பான வணக்கங்க. நம்ம குடும்பத்தில் 1000 கஷ்டங்கள் இருக்கும். அந்த 1000 கஷ்டத்தையும் சரி செய்வதற்கு 1000 கண் கொண்ட ஒரு சக்தி தேவியால் தான் முடியும் அப்படிங்கிறது தான் உண்மை. அப்படி எந்த விதமான கஷ்டங்களாக இருந்தாலும் அந்த கஷ்டம் தீரணும், நினைத்தது நிறைவேறணும் அப்படின்னா நம்ம கஷ்டம், பிரச்சனைகள், நம்ம கனவு, லட்சியம் எல்லாமே நிறைவேறணும் அப்படின்னா இந்த ஒரு பொருளை நான் அம்மன் கோவிலுக்கு வாங்கி கொடுக்குறேன் அப்படின்னு மனசார அம்மன்கிட்ட வேண்டிக்கிட்டு நம்ம பிரார்த்தனை வைத்தோன்னா 7 நாட்களில் அந்த வேண்டுதல் அப்படிங்கிறது நிச்சயமாக நிறைவேறும். அப்படி என்ன பொருள் வாங்கி கொடுக்கணும் அப்படிங்கிறதையும் இப்போ நம்ம தெரிஞ்சுக்கலாம். நம்ம வீட்டு பக்கத்தில் ஏதாவது அம்மன் கோவில் இருந்ததுன்னா தினமுமே அந்த கோவிலுக்கு போய் நம்மளுடைய பிரச்சனைகள், நம்ம என்ன காரியம் நினைக்கணும் அப்படின்னு நினைக்கிறோமோ அந்த காரியம் நிறைவேறணும், அந்த பிரச்சனை தீரணும், கஷ்டங்கள் குறையணும் அப்படிங்கிறத வேண்டுதலாக தினமுமே அம்மன்கிட்ட வச்சுக்கிட்டு வரலாம். அப்படி கோயில் இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் கவலையே பட வேண்டாம். நம்ம வீட்டில் இருக்கும் அம்பாள்கிட்ட மனசார வேண்டிக்கலாம். இந்த மாதிரி இந்த ஒரு பொருளை நான் வாங்கி கொடுக்குறேன், என்னுடைய கஷ்டங்களை குறைத்து நான் நினைத்த காரியத்தை நிறைவேற்றி வையுங்க அம்மா அப்படின்னு மனசார அம்பான்ட்ட வேண்டுதல் வச்சிட்டோன்னா 7 நாட்களில் நம்ம வேண்டுதல் நிறைவேறும். கஷ்டங்களுக்கு உண்டான தீர்வு அப்படிங்கிறது சீக்கிரமாக கிடைத்துவிடும். ஒரு வேண்டுதலுக்காக தினமுமே கோவிலுக்கு போய் இந்த ஒரு பொருள், அதாவது 1 கிலோ வெல்லம் வாங்கி கொடுக்கலாம். குறைந்தது நான் சொல்கிறது 1 கிலோ வெல்லம். அதிகபட்சமாக நம்மளால் எவ்வளவு முடியுதோ அவ்வளவு வெல்லம் வாங்கி கொடுக்கலாம். குறிப்பாக அச்சு வெல்லத்துக்கு பதிலாக உருண்டை வெல்லம் அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, அந்த உருண்டை வெல்லம் அம்மன் கோவிலுக்கு வாங்கி கொடுக்குறேன் அப்படின்னு நம்ம வேண்டிக்கிட்டோன்னா நம்ம வேண்டுதல் எதுவாக இருந்தாலும் 7 நாட்களில் அது நிறைவேறும் அப்படிங்கிறது தான் உண்மை. அம்பாள் கோவிலுக்கு இந்த பொருள் வாங்கி கொடுத்தாதான் நமக்கு நல்லது நடக்கும் அப்படிங்கிற கட்டாயம்லாம் கிடையாது. நம்ம திருப்திக்காக நம்ம செய்யக்கூடிய வழிபாடு தான் இது. ஆனால் நம்பிக்கையோட நான் இதை வாங்கி கொடுக்குறேன், என்னுடைய பிரச்சனைகளை தீர்த்து வை, கஷ்டங்களை குறைத்து வை, அதே போல் நினைத்த காரியத்தை நிறைவேற்றி வை அப்படின்னு நம்ம பெற்ற தாய்கிட்ட எப்படி நம்ம வேண்டுதல் வைப்போமோ, எப்படி மனதார இருக்கிறத மனதார சொல்லுவோமோ, அதே மாதிரி நம்மை பெற்ற தாயா நினைத்து அம்பாளின் காலடியில் விழுந்து சரணடைந்து அம்பாள்கிட்ட பிரார்த்தனை வைக்கும் பொழுது கூப்பிட்ட குரலுக்கு கூப்பிட்டபடியே நிச்சயமாக அம்பாள் ஓடி வருவார் அப்படிங்கிறது உண்மை. அதற்கு பிறகு நம்ம எண்ணிய எண்ணங்கள் எல்லாமே சீக்கிரமாக நிறைவேறதை நம்ம கண்கூடாகவே பார்க்கலாம். கூடிய விரைவில் நம்ம வேண்டிக் கொண்டபடி வெல்லம் வாங்கி கோவிலுக்கு கொடுக்கும் அந்த வாய்ப்பை அம்பாளை நமக்கு அருளுவார் அப்படிங்கிறதான் உண்மை. நம்ம பிரார்த்தனை நிறைவேறியவுடன் 1 கிலோவோ 2 கிலோவோ எவ்வளவு வெல்லம் வாங்கி கொடுக்க முடியுமோ அவ்வளவு வெல்லத்தை வாங்கி அம்மன் கோவிலுக்கு கொடுத்து நம்ம வேண்டுதலை நிறைவேற்றி கொடுத்த அம்பாளுக்கு நன்றி சொல்லி அந்த வேண்டுதலை நிறைவு செய்யலாம். அடுத்த வேண்டுதல் இருந்ததுன்னா அடுத்த வேண்டுதலுக்காக அம்பாளிடம் மனசார வேண்டி அந்த வெல்லத்தை வாங்கி கொடுக்கலாம். இப்படி மாற்றத்தை நம் வாழ்வில் நிச்சயமாக காண்பதற்கான ஒரு வாய்ப்பாகவே இந்த ஒரு பரிகாரம் இருக்குது. செஞ்சு பார்த்து அதனால் பலனடைந்தவர்கள் ஏராளம். நாமும் இதை செய்து நம் பிரச்சனைகள், கஷ்டங்கள், துன்பங்கள் அனைத்திலிருந்து வெளிவந்து நினைத்த காரியத்தை நிறைவேற்றி கொண்டு சகல சௌபாக்கியத்தோடு வளமாகவும் நலமாகவும் வாழலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நம்ம சேனலை நீங்கள் ரொம்ப ரொம்ப ஆதரவு கொடுத்துக்கிட்டு வரீங்க, எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்கள் ஆதரவு மென்மேலும் எங்களுக்கு கிடச்சிக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோட மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.